ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆஸ்திரேலியா அணி இந்திய அணியை பார்த்து ஏன் பயப்படுறீங்க, ஏன் இந்திய அணி பார்த்தா உங்களுக்கு என்ன அச்சமாக இருக்கா, கட்டாயம் இந்திய அணி தான் இந்த சீரீஸை வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்கார் முன்னாள் ஆஸ்திரேலியா நட்சத்திர ஆல்ரவுண்டர் Shane Watson. அது மட்டும் இல்லாமல் நான்காவது டெஸ்ட் போட்டி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா வர 26ஆம் தேதி மெல்போர்ன் மைதானத்தில் சூப்பராக தொடங்க போது. அந்த போட்டி குறித்து வாட்சன் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, 4 மற்றும் 5ஆம் டெஸ்ட் போட்டிக்கு ஏன் ஸ்குவாடை மாற்றினீங்க? ஃபஸ்ட்டு இந்த ஸ்குவாடே நல்லா தான் இருந்துச்சு, ஏன் இந்திய அணியை பார்த்து பயப்படுறீங்களா? நல்ல ஸ்குவாடை மாற்றிட்டு ஏன் யங்ஸ்டாருக்குன்னு வாய்ப்பு தரீங்க? கண்டிப்பாக இந்தியா போன்ற அணியை வீழ்த்தணும்னா நல்ல எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் இருந்தால் மட்டும் முடியும். ஆனால் நீங்கள் நிறைய யங்ஸ்டாரை எடுத்திருக்கீங்க இந்த சீரீஸில், வெயிட் பண்ணி பாருங்கள், இதுக்கு பின்விளைவு உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்திய அணி கட்டாயம் நல்ல ஒரு மொமெண்டமில் இருக்காங்க. தேர்டு டெஸ்ட் போட்டி செகண்ட் இன்னிங்ஸில் அற்புதமாக பந்து வீசினாங்க. கண்டிப்பாக இந்திய அணி இந்த சீரீஸை வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Shane Watson பேசியிருக்காரு. Shane Watson சொன்னோடனே இன்றைக்கி என்ன ஞாபகம் வருதுன்னா, அந்த சிஎஸ்கே கோசரம் ரத்தம் ரத்தம் சிந்தி அடிச்சார் பாருங்க, அதுதான் ஞாபகம் வருது. அதெல்லாம் மறக்க முடியாத ஒரு நார்க். அதனால் அவர் நம்மளுக்கு இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. கண்டிப்பாக பார்க்க மகிழ்ச்சியாக இருக்குது. என்னதான் ஒரு ஆஸ்திரேலியா வீரராக இருந்தாலும் அவர் சொல்கிறது கொஞ்சம் கரெக்டு தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏன் ஸ்குவாடை மாற்றினாங்க? ஃபஸ்ட்டு டெஸ்ட் போட்டி தோத்திங்க, ஓகே. செகண்ட் டெஸ்ட் போட்டியில் சூப்பராக தான் வின் பண்ணிங்க ஆஸ்திரேலியா. தேர்டு மழையால் ட்ரா ஆயிடுச்சு. ஏன் ஸ்குவாடை மாற்றினீங்க? நல்லா இருக்கிற ஸ்குவாடை மாற்றிட்டு வேறு நிறைய ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6-7 பேர் மாற்றிருக்காங்க ஸ்குவாடில். ஏன் அதுமாரி பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. பட் இந்திய அணியை பார்த்து பயப்படுறீங்களான்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா வீரர் கேட்டிருக்காரு. அதுக்கு என்ன ரிசல்ட்டு பொறுத்துந்தாங்க பார்க்கணும். ஏன்னா ஃபோர்த்து டெஸ்ட் போட்டி மெல்போர்னில் நடக்குது. மெல்போர்னில் இந்தியாவுக்கும் ஒரு நல்ல ரெக்கார்டு இருக்குது, ஆஸ்திரேலியாவுக்கும் நல்ல ரெக்கார்டு இருக்குது. அதனால் கண்டிப்பாக அந்த போட்டி ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான போட்டிங்க. ஏன்னா ஒரு மெல்போர்ன் கிரவுண்டில் இந்தியா ஆஸ்திரேலியா மேட்ச்னு ஒரு அனல் பறக்கிற மேட்ச் தான். அதுவும் டெஸ்ட் மேட்ச்னும் போது கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம விராட் கோலி வேறு அதில் நல்ல ஃபார்மில் இருக்கார், 100 அடிச்சிருக்காரு, அந்த கிரவுண்டில் நல்ல ரெக்கார்டு இருக்குது. கண்டிப்பாக நம்ம விராட் கோலியோட சம்பவம் அன்றைக்கி இருக்குது. என்னை கேட்டால் நான் சொல்லுவேன். எனக்கு ஃபோர்த் டெஸ்ட்டில் யார் நல்லா விளையாடுவான்னு கேட்டால் கண்டிப்பாக ஜெய்ஸ்வால் விளையாடுவார் அச்சு சொல்லுவேன். அதே போல் விராட் கோலியோட சம்பவம் இருக்க வாய்ப்பு இருக்குது. ரிஷப் பண்ட், இவங்க 3 பேரோட சம்பவம் கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கும். அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ரிஷப் பண்ட் இது வரைக்கும் ஸ்பார்க் ஆகலை. கண்டிப்பாக 4ஆம் டெஸ்ட் போட்டியில் ஸ்பார்க் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். அதே போல் நம்ம போலிங் பார்த்தீங்கன்னா சேம் போலிங் தான் இருக்கணும். ஏன்னா ஜடேஜா ஒரு ஸ்பின்னராக இருக்கார், ஆனால் பேட்ஸ்மேனாக சூப்பராக கலக்கிறாரு. ஜடேஜா இருக்கட்டும், நிதிஷ்குமார் ரெட்டி ஆல்ரவுண்டிங் பர்ஃபார்மன்ஸ் அவரால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறாருங்க, ஒரு யங்ஸ்டார் ஓகே.
ஆகாஷ்தீப் நல்லா போட்டார். சிராஜ் கொஞ்சம் ஃபார்முக்கு வந்திருக்கார். ஜஸ்பிரித் பும்ரா நீங்கள் சொல்ல தேவையில்லை. ஏன்னா இந்த சீரீஸில் ஹையஸ்ட் விக்கெட் டேக்கர். வெறும் மூணே மேட்ச்சில் 23 விக்கெட் எடுத்திருக்காருங்க நம்ம பும்ரா. சாதாரண விஷயமா இது? அதுவும் ஆஸ்திரேலியா கிட்ட, ஆஸ்திரேலியா மண்ணில். அதனால் ஆஸ்திரேலியாவே தண்ணி காட்டுறாருன்னே சொல்லலாம். சரி, ஓகே விடுங்க. இந்த வாட்டி நான்கா டெஸ்ட் போட்டி யார் வின் பண்ணுவாங்க? இந்தியா வின் பண்ணுமா இல்லை ஆஸ்திரேலியா வின் பண்ணுமா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப், லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.